வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து. இந்த பதிவு ஆஷாட நவராத்திரி ஏழாவது நாள் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். இந்த ஆஷாட சப்தமி நன்னு பார்த்தீங்கன்னா சாமுண்டி எனப்படுகின்ற செல்லியம்மன் வழிபாடு. செல்லியம்மன் வந்து காளியோட இன்னொரு ஸ்வரூபம். அதாவது காளி அகோரமாக இருப்பாங்க, செல்லியம்மன் ரொம்ப அழகாக இருப்பாங்க. என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த செல்லியம்மன் வழிபாடு நீங்கள் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குலசாமி தொலைஞ்சிருந்தாலோ இல்லை குலசாமியோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கணும்னு நினச்சாலோ உங்கள் வீடுகளில் பரிபூர்ணமான குலசாமியோட ஆசீர்வாதத்தை வாங்கி தரக்கூடிய சக்தி இந்த செல்லியம்மனுக்கு உண்டு. அது மட்டும் கிடையாது, குலசாமியும் குலசாமி கிட்ட நம்மளை பேச வைக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் இந்த செல்லியம்மன். ரொம்ப பெரிய ஒரு வரப்பிரசாதி, அற்புதமான தெய்வம் இந்த செல்லியம்மனாகத்தான் நம்ம வந்து வாராகி ஏழாவது நாள் வழிபாடு செய்ய போகிறோம். முக்கியமாக இந்த வழிபாட்டில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது உங்கள் வீடுகளில் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க, பூச நட்சத்திரக்காரங்க, மக நட்சத்திரக்காரங்க, குறிப்பாக மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குலசாமி குல தெய்வத்தோட சாபம் உண்டு. மேபி கோ சாமி தொலைஞ்சிருக்கும், இல்லை கோவில் விட்டு போயிருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், வழிபாடு எங்கேயாவது ஒரு ப்ராப்ளம், அதை வந்து சரி பண்ணுவாங்க. அதை இருந்தும் இல்லாத நிலை அனுபவிக்கக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். இவங்க வாராகி வழிபாடு இந்த சப்தமி நன்னு வழிபாடு செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக குலசாமியோட ஆசீர்வாதம் கிடைச்சிரும், தொலைஞ்ச குலசாமி கிடைச்சிரும். இந்த சாமுண்டிக்குரிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி கிரகம். புனர்பூச நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் சனியோட கர்ம பதிவுகள் கொண்டவங்க. இவங்க இந்த வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா தடைகளும் விலகிடும். முக்கியமாக வந்து இந்த தடை விலகிறதுக்கு ஒரு வழிபாடு உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபத்தேழு எலுமிச்சம்பழத்தை மாலையாக கோர்த்து இந்த சப்தமி நன்னு நீங்கள் வாராகிக்கு போடும் பொழுது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், தடைகள் தகர்த்தெறியப்படும். முக்கியமாக வந்துட்டு நான் வந்துட்டு விளக்கில் அவகனம் பண்ணியிருக்கேன், ஃபோட்டோ வச்சுருக்கேன்னா ஒரு பிளேட்டில் வந்துட்டு நீங்கள் கோர்த்து வச்சுருங்க. இந்த ஒரு வழிபாடு எலுமிச்சை தனி, நீங்கள் போடக்கூடிய மாலை அதெல்லாம் தனி, இது தனி. இது வந்து என்னோடய பிரச்சனைக்காக நான் பண்ணக்கூடிய ஒரு பரிகாரம், வெட்டு பரிகாரம். ஸோ அதனால் கம்பல்சரி ஒரு இருபத்தேழு எலுமிச்சை பழத்தை பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு யார் கோரிக்கை வைக்கிறீங்களோ அவங்க கையால் கோர்த்து தான் போடணும். என்ன பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி பூ கிடைச்சா பண்ணுங்கள், இல்லை நீல சங்குப்பூ கிடைச்சா பண்ணுங்கள். இது ரெண்டுமே கிடைக்கலனாலும் பிரச்சனை இல்லை. வாசனை மலர்கள் கொண்டு கதம்பம் மாதிரி கட்டணும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட மல்லி மட்டும் தான் இருக்குது, ரோஜா மட்டும் தான் இருக்குது, வேப்பிலையை வச்சு ஜாயின் பண்ணி கட்டிக்கலாம், துளசி வச்சு ஜாயின் பண்ணி கட்டிக்கலாம், மறு கொழுந்து வச்சு ஜாயின் பண்ணி கட்டிக்கலாம். இல்லை வெறும் மல்லியும் ரோஜா வச்சா கூட அது கதம்பம் மாதிரி தான் இருக்கும், கனகாம்பரம். ஸோ இது மாதிரிலாம் பூக்களை கொண்டு, இல்லை நிறைய பூ கிடைக்குதுன்னா தாராளமாக பண்ணிக்கோங்க. கதம்பம் மாதிரி இருக்க பூக்களை கொண்டு பண்ணுங்கள். அர்ச்சனையை பொறுத்தளவுக்கு வேப்பிலை அர்ச்சனை பண்ணுங்கள். எங்களுக்கு வேப்பிலே கிடைக்கல ஒன்றுமே ஃபீல் பண்ண வேணாம். நீங்கள் வச்சுருக்க அந்த பூக்கள் கலர் கலரான பூக்களை கொண்டு கூட அர்ச்சனை பண்ணுங்கள். என்ன சாதம் வைக்கணும்னா காரக்குழம்பு வைக்கணும். இந்த காரக்குழம்பு நம்ம இந்த கூழ் ஊற்றுறதுக்கெல்லாம் பண்ணுவோம்ல, எல்லா காய்களும் எல்லா கிழங்குகளும் போட்டு, ஸோ அது மாதிரி வந்து ஒரு மிக்சிங் காரக்குழம்பு மாதிரி நல்லா பண்ணுங்கள். முருங்கைக்கீரை எங்கன்னா கிடச்சிதுன்னா அதில் வந்துட்டு வெங்காயம், பூண்டு, வேர்க்கடலை வறுத்து தூள் பண்ணி போடுவோம்ல, இல்லை அரிசி தூள் பண்ணி போடுவோம்ல, ஸோ அது மாதிரி பண்ணி வைங்க. முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியது மேபி வந்து ஒரு வெறும் ஒரு சேப்பக்கிழங்கு இல்லை ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டு கூட காரக்குழம்பு வைங்க, அது பிரச்சனை இல்லை. கிடைச்சா எல்லாம் போடுங்க, கிடைக்கலனா பிரச்சனை இல்லை. காராமணி வேர்க்கடலை மொச்செல்லாம் போடுறதா இருந்தாலும் போடுங்க, இல்லைனாலும் ப்ராப்ளம் இல்லை. மொத்தத்தில் ஒரு இரண்டு விதமான காய்களாவது போட்டு ஒரு காரக்குழம்பு வைங்க. ஹைலைட் என்ன தெரியுங்களா? சாப்பாடு வந்து ஆவி பறக்கணும். ஸோ கடைசியாக சாதம் வடிங்க. வடித்து சுட சுட சாதத்தை கொட்டி படையல் போடுங்க. ஏன்னா அந்த ஆவி பறக்க நீங்கள் காரக்குழம்பு அவள் வந்து பத்தாது, காலி அவளுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. அதுலேயும் வந்து எல்லாருக்குமே தெரியும், ராகுவோட இதில் தான் நம்ம இந்த பூஜையை பண்ணிகிட்ருக்கோம். எவ்வளோ தடைங்கிறது எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. வீடியோஸ் வர்றதுக்கே ரொம்ப தடையாகுது, போடவே முடியல, நிறைய அப்டக்கல்ஸ். ஸோ இதெல்லாம் தாண்டி போடுறோம். ஏன்னா இந்த பூஜை வந்து ரொம்ப கடினமான பூஜை, பண்ண பண்ணவே விடாது. ஸோ அதுதான். ஸோ கட்டாயமாக இந்த சுட சுட சாதம் காரக்குழம்பு போடுங்க. செல்லியம்மன் சாப்பிட்டு திருப்தியாகி அடுத்தடுத்த பூஜைகளை ரொம்ப பாசிட்டிவாக அம்மா அமைச்சு கொடுப்பாங்க. பழங்களை பொறுத்தளவுக்கு கருப்பு கலர் பழங்க. இந்த கருப்பு கலர் பழம் பார்த்திங்கன்னா திராட்சையாக கருப்பு கலர் திராட்சை வைங்க, இல்லை நாகப்பழம் வைங்க. இது சீசன், இப்போ நாகப்பழம் கிடைக்கும். பேரிச்சம்பழம் வைங்க, கருப்பு கலர் பேரிச்சம்பழம் மார்க்கெட்டில் அவைலபிள். ட்ரை ஃப்ரூட்ஸில் கருப்பு திராட்சை வரும்ல, அதை வச்சா கூட ஓகே தான். ஸோ கருப்பு கலர் கலந்த பழங்களை வைக்கிறது, ஒரு பழம் வச்சாலும் பரவாயில்ல, நிறைய வச்சாலும் பரவாயில்ல. அதுதான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு நெய்வேத்தியம். வா என்ன அச்ச அபிஷேகம் பண்ணணும்னா ஐந்து விதமான அபிஷேகம், எனி ஃபைவ் அபிஷேகம் இன்றைக்கி பண்ணுங்கள், ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். வாசனை பொருள் வந்து மை வச்சு வாசனை பொருள் வைங்க. இந்த மையெல்லாம் என்ன யூஸ் பண்ணணுங்கிறத நான் ஃபிப்ரி அடுத்தது நான் சொல்கிறேன். ஆரவி ராகத்தில் வரக்கூடிய ஒரு வாராகி மாலை பாடல் தான் இன்றைக்கி நம்ம பாடணும். அதை நான் ஷார்ட்ஸில் போட்டுட்டேன். இந்த அப்படி இல்லைன்னா காயத்ரி சொல்லுங்கள். ஸோ முக்கியமான விஷயம், குலசாமியோட பரிபூரண ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு செல்லியம்மன் நமக்கு உதவி செய்வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் வாராகி உபாசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva Astrology Research Centre nine seven one zero four eight four six four zero. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.